விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு ஃபைபர் கண்டென்ட், புரோட்டீன் கண்டென்ட் இது இருந்தாவே வெயிட் லாஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு எட்டுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் இதனால வெயிட் லாஸ், ஹெல்த்தியான வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டிலேயே வந்து அந்த முறையை பயன்படுத்தி இருபது நாள் முப்பது நாளுக்கு முன்னாடி நல்லா இருக்குன்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட் வந்துருக்கு. ஓகேங்களா?
சாப்பாடை நேசிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதுல இருக்குதா, அந்த சத்து இருக்கா, இந்த சத்து இருக்கா, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. அரிசி தான் நீங்க இட்லியா பண்றீங்க, தோசையா பண்றோம், பணியாரமா பண்றோம், அரிசி அரிசி தானே. மூலிகைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
தானியத்திலையும் அதுதான். அதனாலதான் நவ தானியம்னு அதுக்கு பேர்.
ம் ம்
நீங்க ஊடு கட்டினாலும் அதை பந்தக்கால் போடுறதுனால அதை போடுவாங்க. ஊடு கட்டுறோம்னா நிலவுக்கடியில வந்து ஆஹ் நவரத்தினங்கள் வைப்பாங்க. நவ மூலிகை வச்சு அந்த இதுல பந்தக்கால் கட்டிட்டு தான் அதுக்கு வந்து மங்களகரமா ஆரம்பிக்கணுங்கிறது. ஏன் முளப்பு கட்டுறப்ப அதுக்கு உயிர் வரும்.
ஓ,
அப்ப அந்த உயிர் வர்றப்போ அதைய நிலல காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா தான் சத்து மாவும். ஆங்கிலத்துல ஏழுல இருந்து இஜெட் வரைக்கும் சொல்லுவாங்க. மொத்தமா அவ்வளவுதான். ஏன்னா தமிழ்ல வந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு பிளஸ் ஒன்னு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து, அது ரொம்ப தூரம். இங்கிலீஷ்ல இருபத்தாறு எழுத்துல, அதுல ஏழுல இருந்து இஜெட் வரைக்கும் அத்தனை சேர்த்து இந்த நவதானியத்துல இறைவன் அருளால் நீங்க ஆரோக்கியமாக இருக்க இறைவன் பாதம் வணங்குகிறேன்.
அவ்வளவுதான்.
நான் உங்கள் guiness ravi.
வணக்கம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயாவை பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ மெயினா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப உபயோகப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா இவர் சொல்ற ஆலோசனைகள், அது போக பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன ஆலோசனைகளை வீட்டிலேயே வந்து அந்த முறையை பயன்படுத்தி இருபது நாள் முப்பது நாளுக்கு முன்னாடி நல்லா இருக்குன்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட் வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா பெஸ்டான ஒரு விஷயம். என்ன இவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, வா வாங்க வழியை இங்க விட்டுட்டு போயிருங்க, வழியை விட்டுட்டு போயிருங்க தான் சொல்லுவார் இல்லைங்களா ஐயா?
ஆமா,
எதனாலீங்க?
இல்ல எனக்கு ஆண்டவன் போட்ட பிச்சை என்னன்னா, வரீங்களா அப்பா அம்மாவை நினை, அண்ணன் தம்பியை நினைங்கிறார். அப்ப அண்ணன் தம்பியோ அப்பா அம்மாவோ அக்கா தங்கச்சியோ அப்படின்னா அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்களுக்கு நோய் இருக்கக்கூடாதுன்னு தானே வேண்டுவோம். ஆஹ் நம்ம ஊருன்னா நம்ம இன்னும் அதிகமா நினைப்போம் வரக்கூடாதுன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
அடுத்தவங்களுக்கு வந்தா போய் பரவாயில்லையே உண்மையால் பாருங்க. அதனால யார் வந்தாலும் இங்க நோய் விடுங்க, சந்தோஷத்தை எடுத்துட்டு போங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த நோயாக இருந்தாலும் விடுங்க. அதான் எனக்கு ஆண்டவன் போட்ட பிச்சை. வரீங்களா அப்பா அம்மாவை நினை, அண்ணன் தம்பியா நினைங்கிறார். நாம வந்து எண்ணெயும் கூட முதல்ல கொடுக்காம விட்டுருந்தோம். அப்ப சொன்ன நம்ம ஆளுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணனா கிழக்கையும் மேக்கையும் பண்ணி கரெக்டா பண்ணாதனாலதான் அந்த எண்ணெய் பண்ணி அதுக்கும் ஒரு சின்ன என்னுடைய வறுமைக்கு நான் வாங்குறது. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த காசு வாங்குற மாதிரி இருக்குன்னா எல்லாரும் மிகப்பெரிய இருக்கு. பகவான் மட்டுமே இப்ப பெரிய பணக்காரனா இருக்கிறார்.
ஆமா
நான் வாங்க மாட்டேன்னு அவங்களுக்கு போட்டுட்டு போறீங்களா இன்னும் ரொம்ப இருக்கு.
கண்டிப்பா. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
நான் அதுல இருந்து நான் எழுந்து இன்னைக்கு வரைக்கும் அதில் ஒரு பைசா தொட்டதில்லை.
இங்க பாருங்க,
ம் டப்பா நிறைஞ்சு கிடக்கு.
அப்படி வருவாங்க, போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுவும் யாருக்கு பயன்படுது அப்படின்னா, யாராவது கோயிலுக்கு டொனேஷன் வேணும் அப்படின்னா எடுத்துட்டு போயிருங்கன்ட்டுவாரு.
ஆமா ஆமா
இதுதான் விஷயம் இல்லைங்களா ஐயா? அப்புறம் இன்னொரு விஷயங்க ஐயா, உடல் பருமன்னால நிறைய பேர், அதாவது உடல் பருமன் ஆடு சரி, சுகர் ஆடு சரி, இதுல அந்த ஃபுட்டு கிடைக்காம, ஃபைபர் கண்டென்ட் இல்லாம, புரோட்டீன் நிறைய இல்லாம நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
இதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்குங்களாங்க ஐயா?
அதாவது நீங்க எதை சாப்பிட்றோமா, நம்ம வீட்டுல எதை கொடுக்குறாங்களோ சந்தோஷமா மென்று சாப்பிட்டு பழக்கம். அந்த சாப்பாடை நேசிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதுல இருக்குதா, அந்த சத்து இருக்கா, இந்த சத்து இருக்கா, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. அரிசி தான் நீங்க இட்லியா பண்றீங்க, தோசையா பண்றோம், பணியாரமா பண்றோம், அரிசி அரிசி தானே.
கரெக்ட்.
ராகினாலும் நீங்க ராகி வடை பண்ணலாம், ராகி தோசை பண்ணலாம், ராகில இன்னும் எத்தனையோ களி பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். கம்புல அதே மாதிரி தான். கம்புல நாம அந்த காலத்துல உருண்டை போட்டு புழுதண்ணியா குடித்தோம், க கம்பு சாப்பிட்டோம். அப்புறம் கடு கடைசியா கம்பு தோசையை சாப்பிட்டோம், கம்பு பணியாரம் பண்ணாங்க அந்த காலத்துல. இப்பதான் தோசை
என்ன உருவம் பண்ணாலுமே பேசிக் அதுதானே.
பேசிக்காக தான்.
ம்
அப்போ வந்து அந்த சத்து அப்படிங்கிறது எதை சாப்பிட்டாலும் நம்ம வீட்டுல எதை பண்ணாலும் அது சத்து அப்படித்தான் நினைக்கணும். இப்போ நீங்க கடையில ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றப்ப ஆனந்தமா இருக்கும், அடுத்த வேலைங்கிறப்ப என்ன இருந்தாலும் வீட்டுல சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு மனசு சொல்லும்.
correct
இதுக்கு என்னன்னா அவங்க பண்ற பக்குவம்ட்டு இல்லை, அந்த யதார்த்தம். நம்ம வீட்டுல சாப்பிட்றது நல்லா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா சத்தா இருக்குது. அம்மா கையில சாப்பிட்டாலும் சரி, மனைவி கையில சாப்பிட்டாலும் அந்த கைப்பக்குவம் நல்லா இருக்கு. வேற எங்க சாப்பிட்டாலும் அந்த பக்குவம் வர்றதுலன்னு மனசுல ஃபிக்ஸ் ஆகுது.
correct
அதனால வீட்டுல சாப்பிட்றது எப்பவுமே சிறப்பு. அது ஆரோக்கியமா நினைச்சுக்கணும். எதை போட்டாலும் அது ஆரோக்கியம் நம்ம மனசுல நினைச்சிட்டு சாப்பிட்றப்ப அது ஆரோக்கியமா தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அது இல்லாம நிறைய பேர் வந்து உடல் பருமனால உட உடல் எடை குறைக்கணும், எனக்கு வந்து குறைச்சாதான் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் ஒன்று லான்ச் பண்றோம் ஐயா. சொல்லிடலாங்களா ஐயா அதுக்கு? அதாவது முளைப்பு கட்டின தானியத்துல செய்யற பவுடர், ஓகேங்களா? இதை வந்து இன்டேக் பண்ற முறை எல்லாமே உங்களுக்கு நான் சொல்றேன் பேக் டு பேக். இது ஃபர்ஸ்ட் என்ன யூசேஜ்னு கேட்டுறேன், சொல்லிடுறேன். அதாவது என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடலுக்கு ஃபைபர் கண்டென்ட், புரோட்டீன் கண்டென்ட் இது இருந்தாவே வெயிட் லாஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு எட்டுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் இதனால வெயிட் லாஸ், ஹெல்த்தியான வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய கஸ்டமரோட ஃபீட்பேக் இருக்கு. ஐயா கொஞ்சம் முளைக்கட்டின தானியத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது நவம் நவ மூலிகைன்னு சொல்லுவாங்க தானியத்திலையும் அதுதான்.
ம் ம்
அதனாலதான் நவ தானியம்னு அதுக்கு பேர்.
ம் ம்
நீங்க ஊடு கட்டினாலும் அதை பந்தக்கால் போடுறதுனால அதை போடுவாங்க. ஊடு கட்டுறோம்னா நிலவுக்கடியில வந்து ஆஹ் நவரத்தினங்கள் வைப்பாங்க. நவ மூலிகை வச்சு அந்த இதுல பந்தக்கால் கட்டிட்டு தான் அதுக்கு வந்து மங்களகரமா ஆரம்பிக்கணுங்கிறது.
ம் ம்
மங்களகரமா ஆரம்பிக்கிறோம்னா உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தானே மங்களகரமா இருக்க முடியும்.
கரெக்ட்.
அதனால நவதானியம் அப்படிங்கிறது ஒன்பது வகையான மூலிகை பழைய தானியங்கள். அந்த தானியங்களை வந்து முளப்பு கட்டி சாப்பிட்றப்போ இப்ப நீங்க சா ஒரு தானிய பயிர் வருது, அது பருப்போ சுண்டலோ எது வேணால் இருக்கலாம். தோட்டத்திலேருந்து காட்டுலேருந்து நம்ம இடத்துக்கு வந்து அதை சுத்தம் பண்ணி வியாபாரி மூலியம் மளிகை கடைக்கோ சந்தைக்கோ போய் அதுலேருந்து வாங்கி நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறப்ப கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு மாதம் ஆயிரும். அப்போ அதில் உயிர் இருக்குமா? இருக்காது.
கரெக்டுங்க.
அதையும் முளப்பு கட்டுறப்ப அதுக்கு உயிர் வரும்.
ஓ
அப்போ அந்த உயிர் வர்றப்போ அதையும் நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டா தான் சத்து மாவு.
ம்
அந்த வகையில தானியத்தை நேசிச்சு தானியனால வரக்கூடிய சிறப்புகளை உணர்ந்து அந்த நவதானியத்தை பிரதானமா போட்டு அதில் இருக்கிற சத்தம் மட்டும் எந்த வகையிலையும் வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு கரெக்டான பதத்துல வந்து அரைச்சு கரெக்டான விதத்துல வந்து அது பவுடர் பண்ணி வச்சுக்கிறாங்க. போட்டு சாப்பிட்டோம்னா நல்லது. இல்லை சார் நான் பால்லேயே கொஞ்சம் இது ஒரு ஸ்பூன் போட்டு குடிக்கிறேன் நல்லதாமானா தாராளமாக சாப்பிடலாம். இது வந்து நவதானியத்துல பண்ற முளப்பு கட்டின பயிர் வகைகள். இதுல வந்து எந்த சத்து வேணும் அப்படின்னு நான் சொன்னோம்னா ஆங்கிலத்துல ஏழுல இருந்து இஜெட் வரைக்கும்னு சொல்லுவாங்க. மொத்தமா அவ்வளவுதான். ஏன்னா தமிழ்ல வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு பிளஸ் ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து, அது ரொம்ப தூரம். இங்கிலீஷ்னா இருபத்தாறு எழுத்துல அதுல ஏழுல இருந்து இஜெட் வரைக்கும் அத்தனை சத்து இந்த நவதானியத்துல இருக்கு.
அவ்வளவுதான்.
அந்த நவதானியத்தை மருந்தா பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்க கோபி பக்கத்தால சத்தியமங்கலத்துக்கும் கோபிக்கு நடுவுல காசி வளைங்கிற இடம். இதுல பாத்தீங்கன்னா மூலிகை சத்து மாவுன்னு போட்டிருக்கு. தானியத்துல தானியத்துல இது வந்து பண்ணிக்கிறாங்க. இது சாப்பிட்டு நீங்க பயன்படணும் அப்படிங்கிறது என்னுடைய மருத்துவ ரீதியா என்னுடைய எண்ணத்துக்கு பட்டதை உங்களோட பகிர்ந்துக்கல. வாங்கி சந்தோஷமா சாப்பிட்டு உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை நீங்க பேணி காக்கணும். அருளும் வேணும், பொருளும் வேணும். நாக்கு ருசிக்கு நீங்க வாங்க போண்டா வடை சாப்பிடுங்க. கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி சத்து மாவும் கூட எடுங்க, நல்லது. கோபிக்கும் சத்தியமங்கலத்துக்கு நடுவுல காசி வளைங்கிற இடத்துல இந்த சத்து மாவை தயாரிக்கிறாங்க. இவங்க இதை பத்தியும் கூட அந்த போன் நம்பரு இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. வேணா ஆன்லைன்லையும் கூட உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க வாங்கி பயன்பட்டு இறைவன் அருளால் நீங்க ஆரோக்கியமாக இருக்க இறைவன் பாதம் வணங்குகிறேன். நான் உங்கள் guinessravi மற்றும் நண்பர்.
உங்களுக்கு இந்த வெயிட் லாஸ் மிக்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் போயிட்டு இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பெஸ்டா எல்லா பக்கம் ஆன்லைன் பண்ணிக்கலாம். அதாவது ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும், அதாவது ஹெல்த்தியா இருக்கணுன்றது நம்மளோட ஒரு நோக்கம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். வணக்கம்.